வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி என் கையில் இருக்கிறது பாரதியார் கவிதைகள். குழந்தைங்களெல்லாம் மீட் பண்ணுறப்போ ரொம்ப முக்கியமாக பாரதியாரை பற்றி பேசுகிறப்போ பாப்பா பாட்டை பற்றி பேசுவேன். ஆனால் பாரதியார் வந்து டச் பண்ணாத டாப்பிக்கே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு வாஸ்ட் ஏரியாவை பாரதியார் டச் பண்ணியிருக்கிறாரு. அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. குழந்தைங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே குழந்தைங்களே தான் வந்திருக்கிறோம். ஆனால் நிறைய இதை நம்ம தெரிஞ்சுக்காமலே வந்துட்டோம். ஆனால் அந்த மாதிரி கல்வி அமைப்பு திட்டங்கள் எல்லாம் வகுத்திருக்கிறாங்க வெள்ளைக்காரங்களுடைய வழியில் வந்த கல்வியாளர்கள். அதனால் நமக்கு பாரதியாருடைய கவிதைகள் அப்படின்ட்டு பாரதியார் ஒரு நல்லவர், பாடியிருக்காரு அப்படின்றதோட சுதந்திர போராட்டம், கவிதையெல்லாம் எழுதுவார், கட்டுரையெல்லாம் எழுதுவார் அப்படின்றதோட நமக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே முக்கியமாக இந்த குறிப்பாக பாப்பா பாட்டை பற்றி நமக்கு பெருசாக தெரியாது. பசங்கள்கிட்ட போகிறப்ப நான் ஒரு டெஸ்ட்டே வைப்பேன். பசங்கள்கிட்ட இப்படி தான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, உங்களுக்கு அது பாரதியாருடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓடி விளையாடு பாப்பா உன்னை பசங்க ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்னு. நான் சொன்னேன், அது டெஸ்ட்டு கிடையாது. அந்த பாப்பா பாட்டிலேயே இப்போ உங்களுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் அது ஒரு டெஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் பாப்பா பாட்டில் வருது இதெல்லாம். இந்த பசங்கள்ட்ட அதான் சொல்லுவேன். முதல் நாள் வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதில் மொத்தம் 16 பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. 4 வரி, மொத்தம் 64 வரிகள் பாப்பாக்களுக்கு பாரதியார் பாட்டியிருக்கார் அந்த பாப்பா பாட்டில். அதிலே வருது, பாதகம் செய்பவரை கண்டால் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுவேன், யாராவது அதை கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்ற. ஓடி விளையாடு பாப்பா அப்படின்றப்போ ஓய்ந்திருக்கலாகாது கம்ப்ளீட் பண்ணீங்கல்ல, இப்போ பாதகம் செய்பவரை கண்டால் அடுத்த வரி என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னுவேன். 98%, 97% ஸ்கூல்ஸ் பசங்கள்லாம் அமைதியாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்கூலில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி விதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு ஒன்று ரெண்டு ஸ்கூல் தான் பசங்க அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. மீதி ஸ்கூல்ஸில் என்னாகும், டீச்சர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நிறைய ஸ்கூல்ஸில் டீச்சர்ஸ்க்கும் அது தெரியாது. அதுக்கு தான் உங்களே நீங்கள் இப்போ கேட்குறவங்க நீங்களும் உங்களை டெஸ்ட் பண்ணிக்கோங்க, இந்த வரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி. பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு பாரதியார் தைரியம் ஊட்டியிருக்கிறாரு. அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த பாப்பாக்களுக்கு. அந்த பாப்பாக்கள் எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க மேலே. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நம்ம பயந்துக்கிட்டு தான் இருக்கோம், நமக்கே வம்பு, நாமே அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாரதியாருடைய கவிதைகள் அந்த முக்கியமான பாப்பா பாட்டை நாம் சரியாக கற்றுக் கொடுத்துட்டோன்னா, அந்த 64 வரிகள் கற்றுக் கொடுத்துட்டோன்னா நம்ம பாரத தேசம், தமிழ்நாடு தேசம் அற்புதமாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, குழந்தையை வையாதே பாப்பா. இது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரோடையும் சேர்த்து விளையாடு அப்படின்ற ஒரு அற்புதமான கருத்தை விளையாடுறேன்.
சும்மா ஓய்ந்துக்கிட்டு இல்லை லேசினஸ்ஸெல்லாம் இருக்காத, விளையாடு அப்படின்றார். குழந்தைனால விளையாடணும், எல்லாரையும் சேர்த்து விளையாடு அப்படின்றார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா அப்படின்றார். பறவைகளை எப்படி நம்ம பார்த்து மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. சின்ன குழந்தைங்க அந்த பறவைகளை பார்த்தாலும் சரி, பெரியவங்க பார்த்தாலும் சரி, நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருது. அதை ஒரு ஹேபிட் ஆக்கிக்கோ அப்படின்றாரு. கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா அப்படின்றார். காக்கை வந்து திருடுது அப்படின்னதுக்காக அது மேலே கோவிச்சுக்காத, அதுக்கு மேலே இரக்கம் காமி, இல்லைன்னு தானே சாப்பிடுது திருடுது அப்படின்னு அதை சொல்கிறார் அவர். பாலை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதனுக்கு தோழனடி பாப்பா அப்படின்றார். பசு நமக்கு பால் கொடுக்குது, அதுக்கு நாம் ஹிம்சை பண்ணலாமா? பால், தயிர், மோர், இப்போது என்னென்னமோலாம் வருது இல்லையா, எல்லாமே அதுலேருந்து வர்றது தான் நமக்கு. கீ, நெய், எண்ணெய் எல்லாமே வருது, சீஸு எல்லாமே பசுலேருந்து. அதுக்கு நம்ம ரொம்ப அன்பாக இருக்கணும் அப்படின்னு இந்த அனிமல்ஸுக்கு எப்படியெல்லாம் நம்ம அன்பாக இருக்கணும்னு சொல்கிறாரு பாருங்க. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நல்ல நெல் வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. எப்படியெல்லாம் அந்த காலத்தில் ஹார்ஸ் பவர் அப்படின்னு இன்றைக்கும் நம்ம வச்சுருக்கிறோம். இந்த மெஷின்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி குதிரை தான் நமக்கு பயணத்துக்கெல்லாம் உதவிச்சு. அதே மாதிரி உழுகிறதுக்கு மாடு நமக்கு உதவுது. இப்படியெல்லாம் அனிமல்ஸோடு நாம் எப்படி அன்பாக இருக்கணும் அப்படின்றத ஆரம்பம். அனிமல்ஸ்னால் அனிமல்ஸுக்கே நம்ம அன்பு காமிக்கிறோம், மனுஷனுக்கு காமிப்போம் இல்லையா? அதனால் அப்படி ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் இப்போ வந்து முதல் 5 பாடல்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த எப்படியெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னு பாருங்க குழந்தைங்களுக்கு. முதல்ல அன்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா அப்படின்னு. காலை எழுந்தவுடனே படிக்கணும், நல்ல பாட்டு, ரொம்ப பாட்டு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்கிறப்போ பாரத ரத்னா MS Subbulakshmi அம்மா அவங்கள மாதிரி பாடுறதுக்கு வேறு ஆள் கிடையாது. என்னென்னமோ பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டாக கூட இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறவங்க பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ பாடிக்கிட்டு இருக்காங்க ஒன்று ரெண்டு பேர். நான் எல்லாரையும் இதுவாக சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. MS Subbulakshmi அம்மா பாடின அந்த குரல், அந்த பாவம், பக்தி, சரி அதை இன்னொரு நாள் வச்சுக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத எனக்கு ஞாபகம் வருது சொல்கிறப்போ, இந்த காலையில் எழுந்தோடனே பாட்டு வேணும் அப்படின்னு பாரதியார் சொல்கிற மாதிரியே MS Subbulakshmi அம்மா சொல்கிறாங்க, எல்லா குழந்தைங்களுக்கும் கம்பல்சரியாக மியூசிக் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மியூசிக், பாட்டு, ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை, பாட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ இருக்கிறவங்க உடனே வெஸ்டர்ன் மியூசிக்குன்னு ஆரம்பிச்சிடாதீங்க தயவுசெய்து. அவங்கெல்லாம் பாட்டுன்னு சொன்னது பாரதியாரும் சரி, MS Subbulakshmi அம்மா சொல்கிறது நம்ம கர்நாடிக் சங்கீதம் தான். தேவார பண்ணிசை, பண்ணிசை பக்தியோடு சேர்ந்தது, கண்ணா பின்னாண்டு பாடுற பாட்டு கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அதையும் சொல்லி இப்போ அடுத்து என்ன சொல்கிறார், அதாவது காலையில் எழுந்தோடனே படிப்பு, பாட்டு, அப்புறம் படிப்பு, அதுக்கப்புறம் கனிவு கொடுக்கிற நல்ல பாட்டு, அப்புறம் மாலை முழுதும் விளையாட்டுன்னு பண்ணணும் அப்படின்றாரு. மொபைலில் விளையாடுறது கிடையாது, வெளியில் போய் நல்லா ஓடி ஆடி விளையாடணும், வேர்க்கணும், விறுவிறுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, அதை வழக்கப்படுத்தி கொள்ளு அப்படின்றார். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டினியூ பண்ணுறார் பாருங்க. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறம் சொல்லல் ஆகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா அப்படின்னு அற்புதமாக சொல்கிறாங்க. பொய் சொல்லாத அப்படின்னு, புறம் சொல்லாத, தெய்வம் நமக்கு துணை, தெய்வத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார் 7வது பாடலில். அதுக்கப்புறம் பாதகம் செய்பவரை கண்டால் நான் ஆரம்பிச்சதுனே அது 8வதுல சொல்கிறார். எப்படி தைரியமாக இருக்கணும் அப்படின்றதுக்கு சொல்கிறாரு. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு தைரியத்தை கொடுக்குறாரு பாரதியார் 8வது பாடல். துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா, அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா. மறுபடியும் இந்த தெய்வத்தினெல்லாம் நாம் ஏன் கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் சொல்ற, அன்பு மிகுந்த தெய்வம் அப்படின்னு சொல்கிற, தெய்வம்னாலே அன்பு தான். அதனால் அன்பாக நம்ம தெய்வத்தையும் வழிபட்டு எல்லோரிடமும் அன்பாக இருக்கும் பொழுது அத்தனையும் போக்கி துன்பம் எல்லாம் போயிடும் அப்படின்றார். சோம்பல் மிக கெடுதி, 10வது பாட்டு. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, நீ திடம் கொண்டு போராடு பாப்பா, தேம்பி அழுங்குழந்தை நொண்டி நீ திடம் கொண்டு போராடு பாப்பா. 2 வாட்டி சொல்கிறாரு, திடம் கொண்டு போராடு அப்படின்னா அப்படிதான் லைஃப் இருக்குது, சோம்பேறியாக இருக்காத, லேசினஸ் வேண்டாம் அப்படின்றார். தேம்பி அழுங்குழந்தை நொண்டி அப்படின்ற, நொண்டின்னு சொன்ன உடனே யார் சில பேர்லாம் எடுத்துடக்கூடாது வார்த்தை, என்ன பாரதியார் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த, யாரை சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். தேம்பி அழுங்குழந்தை நொண்டி அப்படின்றார். கைகாலெல்லாம் இருந்து அழுதா அவங்க நொண்டி அப்படின்றாரு. இது எதுவுமே இல்லாமல் கூட ரொம்ப திடமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறார், தேம்பி அழுங்குழந்தை நொண்டி நீ திடம் கொண்டு போராடு பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க 10வதுல. அதுக்கப்புறம் 11ல் இப்படி நாட்டை பற்றியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இது வரைக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, எப்படி வாழணும், ஒரு மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், வேல்யூஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 11வது பாடல்லேருந்து நாடு பற்று அப்படின்னுலாம் சொல்கிறாரு. மொழி பற்றெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். தமிழ் திருநாடு தன்னை பெற்று எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா அப்படின்றார். இது அற்புதமான வரி. நாட்டே தாயன்னு கும்பிடு அப்படின்றாரு. அமிழ்தில் இனியதடி பாப்பா நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. அமிழ்தம் விட ரொம்ப இனிது அப்படின்னு சொல்கிறார். அதுதான் இனிது, அம்ப்ரோசியா அப்படின்றோம். அதை விட இனிது நம்மளுடைய தேசம் அப்படின்னு தேசப்பற்று கொன்றாரு. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, சொல்லிலேயே பெஸ்ட்டு எதுன்னா தமிழ் என்ற வார்த்தை அப்படின்றார். அதை தொழுது படித்திடடி பாப்பா அப்படின்றாங்க. நம்ம இன்றைக்கி இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம். செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம் அதை தினமும் புகழ்ந்துடடி. டெய்லி நம்ம நாட்டை பற்றி புகழ்ந்து பேசு அப்படின்றாங்க. அப்படி பேசினா நம்ம டாலர் பின்னாடியும் பவுண்டு பின்னாடியும் ஒவ்வொரு வெளிநாட்டுகளுக்கு போய் அந்த நாட்டுகளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருப்போமா?
வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா, கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. அது எல்லாமே நாட்டுப்பற்று எப்படியெல்லாம் வளர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் சொல்கிறாரு பாருங்கள், 14வது பாட்டில் 14th, வேதம் உடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு. முதல்ல வேதத்தை சொல்கிறார், வேதம் உடையது இந்த நாட்டில் அப்படின்றார். நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு. வேதம் சொன்னவர் அடுத்த வரியில் வீரர் அப்படின்னு சொல்லிட்டார் பாருங்க. சேதமில்லா ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. தெய்வம் என்று மறுபடியும் சொல்றாரு, நாட்டை தெய்வம் என்று கும்பிடு அப்படின்னு. எந்த ஒரு கவிஞன் இந்த மாதிரி நாட்டை வந்து தெய்வம்னு கும்பிடு சொல்ல, பாரதியார் சொன்னதுக்கு முன்னாடி இவர் சொன்னார், Swami Vivekanandar, every particle of dust in this country is sacred and holy அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பாரதியார். ஒவ்வொரு தூசியும் துகள்களுமே புனிதம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் இவர் சொல்கிறாரு, தெய்வம் என்று கும்பிடு அப்படின்னு சொல்கிறார். தேசத்தை யார் இந்த மாதிரிலாம் சிந்திச்சு பார்க்க முடியுது? சாதிகள் இல்லை அடிப்போ, இது ரொம்ப முக்கியமான வரி. ஏன்னா இதைத்தான் மட்டும் எழுதி வச்சிருக்காங்க நிறைய பேர் இப்போ இருக்கிறவங்கெல்லாம். சாதிகள் இல்லை அடி பாப்பா, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்றத எழுதுறது கிடையாது. குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்றதுக்காக தான் முதல்ல அப்படி சொன்னார். அது சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு தான் சாதி இல்லைன்னு குழந்தைங்களுக்கு சொன்னார். ஏன்னா வேறு இடத்துல பாரதியார் சாதி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதை பற்றி இன்னொரு இடத்துல நான் சொல்கிறேன். ஏன்னா சாதி வேணும் அப்படின்னு சொல்லி 4 வகுப்பு இங்கு ஒன்றே, இதில் ஒன்று குறைந்தால் செத்து வீழ்ந்திடும் மானிடச் சாதி அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி 1000 இங்குண்டு ஜாதி அந்நியர் புகழ் என்ன நீதி அப்படின்னு பாரதியார் சொல்கிறதெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது, அதெல்லாம் அங்கே கண்டும் காணாமல் இருந்துருவாங்க. ஸோ இங்கே குழந்தைங்களுக்கு சொல்கிறப்ப சாதிகள் இல்லடி பாப்பா எதுக்கு சொன்னாருன்னா அடுத்த வரியிலே உடனே சொல்லிடுறாரு, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு. பாவம் என்ற வார்த்தையை பாரதியார் இங்கே தான் யூஸ் பண்ணியிருக்காரு, குழந்தைங்களுக்கே சொல்லியிருக்கிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க, உயர்வு தாழ்வு எதுவுமே கிடையாது சாதியில் அப்படின்றதுக்காக சொன்னது. நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படின்றார். யார் மேலோர்? பெரியவங்க. ஏன்னா உயர்வு தாழ்வு அப்படின்றத முதல்ல சொல்லியிருக்காரு சாதியை வச்சு, அது எதுவுமே கிடையாது அப்படின்னு அது சொன்னால் பாவம். அப்போ அதுக்கப்புறம் எது மேலே உயர்வு யாராவது சொல்கிறாங்கன்னா யார் மேலவர்கள்? நீதி உயர்ந்த மதி ஞானம் இருக்கிறவங்க, கல்வி இருக்கிறவங்க, அன்பு இருக்கிற நிறைய உடையவர்கள் மேலோர். அவர் கீழோர் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை அப்படின்னா நாம புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னா அவங்க எல்லாம் கீழோர். எதெல்லாம் கம்மி? நீதி, உயர்ந்த மதி, கல்வி, அன்பு, இதெல்லாம் குறைஞ்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் கொஞ்சம் அன்பு இருக்கும், கொஞ்சம் அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது எல்லாருக்கும். யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்கள மேலோர் அப்படின்றார். கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படின்றார். அதுக்கப்புறம் 16வது பாட்டு, அதுதான் ரொம்ப முக்கியமானதாக அற்புதமாக கொடுத்துருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு ரொம்ப அற்புதம். என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். உயிர்கள் இடத்தில் அன்பு வேண்டும் அப்படின்னு, உயிர்களிடம் அப்படின்னு சொல்கிறார். இந்துக்களுக்கு எப்படின்னோ தமிழர்னோ இந்தியர்கள்னோ எல்லாம் சொல்லலை, எந்த மனுஷனுன்னு கூட அவர் சொல்லலை. உயிர்களிடத்தில் அன்பு வேணும் அப்படின்றார். மனுஷனா மட்டும் கிடையாது, சில விலங்குகள் மட்டும் கிடையாது, இந்த பிளான்ஸ், மரம் செடி கொடிகள் கூட உயிர் இருக்குது. அதனால் உயிர்களிடத்தில் அன்பு வேணும். தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும் அப்படின்னு, தெய்வம் உண்மை என்று அறிந்து கொள் அப்படின்றார். வேணும் அப்படின்றார். சும்மா யார் யாரையோ ஏதோ சொல்கிறாங்க தெய்வம்னா நீ கண்டுபிடி அப்படின்றத சொல்கிறார். தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும் அப்படின்றார். தைரியம்னா பிரேவ்னா என்னன்னு சொல்கிறார். வைரமுடைய நெஞ்சு வேணும், வைரமாக இருக்கணும் நம்ம நெஞ்சு. இதுதான் வாழும் முறைமை அடி பாப்பா அப்படின்றார். இதுதான் this is the way to live. என்னென்னமோ எல்லாம் சொல்லிடுறோம் ஒவ்வொருத்தரும், இதுதான் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாலு மறுபடியும் சொல்லி முடிக்கிறேன். உயிர்கள் இடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமை அடி பாப்பா. தயவு செய்து இந்த 16 பாடல்கள், 64 4 வரிகளாக இருக்கிற இந்த 16 பாடல்கள் பாப்பா பாட்டை அற்புதமாக குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்து, ஒரு மியூசிக் கம்பெனி கூட இதெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம். அற்புதமாக யார் ஏதோ பண்ணிகிட்ருக்குறாங்க, அதை நல்லா பாப்புலரைஸ் பண்ணி ஒவ்வொரு பள்ளியிலையும், அது அரசு பள்ளியாக இருந்தாலும் ப்ரைவேட்டாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பள்ளி, ஏன் முடிஞ்சுன்னா பாரத தேசம் பூராவே இதை எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப அற்புதமான வரிகளுடைய இந்த பாப்பா பாட்டை ஆமாம் அனைத்து குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுத்து மனப்பாடம் பண்ணி அதை நான் புறமும் அதுவே வேலை பண்ண ஆரம்பிச்சிடும். 5ஆம் கிளாஸ் வரும்போதே எல்லாருக்கும் இந்த பாட்டெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.